தமிழர்களுடைய பண்டிகையாக போற்றப்படக்கூடியது. சூரியனை வரவேற்று உழவர் பெருமக்கள் கொண்டாடக்கூடிய அறுவடை திருநாள் பண்டிகையாகிய தைப்பொங்கல். அத்தகைய தைப்பொங்கலை எல்லோரும் அவருடைய இல்லங்களிலே கொண்டாடி மகிழ்வோம். கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய பல்ச பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மூலமாக சமத்துவ பொங்கல் என்கின்ற அடிப்படையிலே இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் மற்றும் அனைத்து மதத்தினரும் இணைந்து கொண்டாடக்கூடிய வகையிலே இந்த பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கோவைக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கும் உலகத்திற்கும் எடுத்துக்காட்டாக திகழக்கூடியது. இதை கண்டு எல்லா மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற அடிப்படையிலே நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். சாந்தலிங்க பெருமான் சொல்வதைப் போல எம்மதத்தோர் எவ்வகை நிட்டை செய்யினும் சம்மதமே நமக்கென்று உந்தி வர தற்போதம் வாய்க்கு மேல் உந்தி வர என்கின்ற செய்தியை வலியுறுத்துவது. இத்தகைய நல்ல ஒற்றுமை மேலும் மேலும் வளம் பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் இன்று கொங்கு மண்டலத்தின் நல்லிணக்கத்திற்காக பாடுபடும் பேரூர் சாந்தலிங்க மடத்திலே நாங்கள் நடத்தினோம். எங்களுக்கு உறுதுணையாக பேரூர் மருதாசல அடிகளார் ஐயா அவர்கள் எப்போதும் எப்பொழுதும் பல்சமய நல்லுறவு இயக்கத்துக்கு துணையாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய நோக்கம் சமத்துவத்தை பேணுவது. அனைத்து மத விழாக்களையும் நாங்கள் அனைத்து மத தலைவர்களையும் அழைத்து இந்த நாட்டில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், சகோதரத்துவத்தை வலியுறுத்துவதற்காகவும் நல்லிணக்கம் வளர்வதற்காகவும் இந்த இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்று நாங்கள் பொங்கல் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்தோம். ஒரு நாடு வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் அந்த நாட்டில் வந்து ஒற்றுமை இருக்க வேண்டும்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எல்லாரும் இங்கே பார்க்கலாம், ரெடிங்க சார். எல்லாரும் இங்கே பார்க்கலாம், ரெடி.
சிறந்த மருத்துவ சேவைக்கான விருதை எஸ் ஆர் அப்பாஸ் அவர்களுக்கு டோனி சிங் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஐயா சாந்தலிங்க மருதாச்சல அடிகளுடைய பொற்கரங்களால் எஸ் ஆர் அப்பாஸ் அவர்களுக்கு சீல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.